பாருங்கள், ஏசாயா 8வது அதிகாரம் 17வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நானும் யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து.
நான் யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன்.
என்ன வார்த்தை பாருங்க. நான் யாருக்கு காத்திருக்கிறேன் தெரியுமா? முகத்தை மறைக்கிறவருக்கு நான் காத்திருந்து எதிர்பார்த்திருப்பேன். அதன் அர்த்தம் என்ன? ஆண்டவரே, நீங்க எனக்கு முகத்தை மறைச்சாலும் எனக்கு இன்னொரு ஃபேஸை தேட என்னால முடியாது. இப்படி இருக்கணும். சில நேரத்துல கர்த்தர் முகத்தை மறைப்பார். ஆனா நம் தேவனை பத்தி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம் தேவன் எப்போ அவருடைய முகம் மறைக்கிற விஷயம் எவ்வளவு காலம்? இமை பொழுது ஒரு முகத்தை மறைச்சாரா, அவ்வளவுதான். நம்ம என்னன்னு தெரியுமா? ஜெபித்து காரியம் நடக்கலையா, முகத்தை மறைச்சிட்டார், அவ்வளவுதான், முடிஞ்சு. வேற முகத்தை தேடுறோம். வேற முகத்தை தேடக்கூடாது. அப்படி வேற முகத்தை தேடின ஒருவன் உண்டு பைபிள்ல. யார் சொல்லுங்க பார்க்கலாம்? கரெக்டா சொன்னீங்க, சவுல். 1 சாமுவேல் 28வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்திலே, சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான், அவன் இருதயம் மிகவும் தத்தளித்து கொண்டிருந்தது. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்கதரிசிகளாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. உடனே சவுல் என்ன பண்றான்? அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்க. இப்ப சவுல் பண்ணது நியாயமா தான் நமக்கு தோணும். எப்படி தோணும்? அவன் முதல்ல கர்த்தர்ட்ட தான் கேட்டான். ஆனா கர்த்தர் ஒண்ணுமே சொல். அதனாலதான் நாங்க மந்திரவாதத்துக்கு போகணும், குறி சொல்ல போகணும், அஞ்சனம் பார்க்க போகணும். ஆனால் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நானும் முகத்தை மறைக்கிற கர்த்தரை நோக்கி. இன்னைக்கு நிறைய பேர் தேவனை விட்டு விலக காரணம் என்ன தெரியுமா? கொஞ்சம் அவர் ஏன் முகத்தை மறைத்தார் யோசிக்கணுமா வேண்டாமா? அவர் ஏன் முகத்தை மறைத்தார்? தாவீது பாவம் பண்ணதுக்கு அப்புறம் பலி செலுத்துகிறான். ஆனால் அந்த பலி அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் தாவீது நினைச்சிட்டு இருந்தான், பரவாயில்ல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்று. ஆமா, கர்த்தர் முகத்தை திருப்பிட்டார். நாத்தான் தீர்க்கதரிசியை வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான், ஓ, பலியை நீர் விரும்புகிறதில்லை, அதனாலதான் முகத்தை திருப்பிட்டீங்க. உடனே ஆண்டவர், இனி நான் வேற அப்படி இல்லை அப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்னை கழுவுங்க அப்பா.
என்ன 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 சுத்திகரிங்க ஆண்டவரே, சுத்த இருதயத்தை தாங்கப்பா. அப்படி உடையும் போது இப்போ தாவீதுக்கு ஃபீல் ஆகுது. அவர் பார்க்கிறார், ஆண்டவரே நீர் விரும்பும் பலி நொறுங்குண்ட இருதயம். நொறுங்குண்ட இருதயத்தை நீங்க புறக்கணிக்க மாட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு பலி செலுத்துறேன் ஆண்டவரே. அவர் முகத்தை ஜெபத்துக்கு பதில் வரலையே, உடனே வேற முகத்தை தேடாதீங்க. சவுல் பாருங்க, கர்த்தர்ட்ட தான் தேடுறான், பதில் வரல. உடனே ஏன் பதில் வரல ஆண்டவரே? ஒரு விசை அவன் ஆண்டவர் சமூகத்தில் விழுந்து கிடப்பான் என்றால் அவன் உடனே ட்ராக்க மாத்திரம். அஞ்சனம் பார்க்கிறவங்க, குறி சொல்றவங்க, அவங்கள்ட்ட போவோம், இவங்கள்ட்ட போவோம், இப்படி எத்தனை பாதையை தேடி தேடி அவங்கள்ட்ட போய் இவங்கள்ட்ட போய் அங்க போய் இங்க போய், ஏன்னா இங்க நடக்கல அங்க நடக்கல, இன்னார்ட்ட போனா நடக்கும், அன்னாருக்கே நடக்க முடியல. சவுல போல இருக்காதீங்க, சவுல போல இருக்காதீங்க. இயேசு ஜெபிக்க சொல்லி கொடுக்கும் போது ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதன் வீட்டுக்கு போறான். பாதி ராத்திரியில போய் கதவை தட்டுறான். உள்ள இருக்கிறவன் சொல்றான், என்னை தொந்தரவு பண்ணாத, வந்து ஃபேஸே காட்டல. உள்ள இருக்கிறவர் ஃபேஸே காட்டல, சவுண்ட் மட்டும் கேக்குது, ஏய் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு. உடனே வெளியிருந்து தட்டுறவன் நிறுத்தல. அவன் என்ன செய்து கொண்டே இருந்தான் தெரியுமா? தட்டிக்கொண்டே இருக்கிறான், தட்டிக்கொண்டே இருக்கிறான். ஏன்னா அவன் வேற யார் வாசலையும் தட்ட, அதாவது ஆண்டவரே எனக்கு உங்ககிட்ட கேட்க வெக்கமே இல்லை ஆண்டவரே, ஆனா எனக்கு வேற யார்கிட்ட கேட்கறதுக்கும் வெக்கமா இருக்கு ஆண்டவரே. ஆமென். இப்படி வரணும் தேவ பிள்ளை. ஆண்டவரே எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு வெக்கமே கிடையாது, ஆனா வேற யார்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குப்பா. ஹல்லேலூயா, ஆமென். நீங்க தான் ஆண்டவரே. உடனே உள்ள இருக்கிறவர் எழுந்து கதவை திறந்து, சில நேரத்தில் அவர் முகத்தை மறைக்கிறார். நீ என்ன பண்ற? கர்த்தர் நாம என்ன பண்றோம்னு பார்க்கிறதுக்காக. இப்போ எனக்கு ஆமென். இயேசுவை பாத்தீங்களா? பிதா முகத்தை மறைச்சார்ல, இப்படி பார்க்கிறாரு, இப்படி எத்தி எத்தி பார்க்கிறார், தெரியல. உடனே பிலாத்துவை கூப்பிடுங்க அப்படி சொன்னாரா? இல்ல, அந்த முகத்தை மறைத்த பிதா கிட்ட சொல்றார், அப்பா உங்க கையில தான் என் ஆவியை நான் தரேன். இதுதான் தீர்க்க தரிசன வார்த்தை. நானோ இஸ்ரவேல் குடும்பத்துக்கு முகத்தை மறைக்கிறேன். ஏன்னா என் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கவும் என்னை விடுவிக்கவும் அவரை தவிர வேற ஒருவரும் இல்லை, வேற ஒருவருக்கு முடியாது.